இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த டிப்ளமா இன் ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜினாலே கால் பாத சிகிச்சை, வேற எங்கேயும் போகாது. ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் ஒவ்வொரு மெத்தட் இருக்குது. நம்ம கால் பாதங்கள்லையும் மேல் பகுதி, இதில் கால் பாதங்களில் கொடுக்குற அழுத்தத்தின் காரணமாக தான் எல்லா டிசீஸும் குணப்படுத்துறதுக்கான ஒரு சிகிச்சை முறை இது. அப்போ இந்த கால்களில் பார்த்தோம்னா இது வந்து நமக்கு என்ன ஆகுது, இது காலுடைய முன்பக்கம், உடலுடைய முன் சைடு, ஆன்டீரியர் மிட்லைன் அப்படின்னு சொல்றது. இது வந்து பேக் சைடு, போஸ்டீரியர் சைடு. இது வந்து ரெண்டு லேட்டரல் சைடு இந்த பக்கம். அப்போ ஹியூமன் பாடி கவர் ஆகுது 3 சைடு கவர்டு ஹியூமன் பாடி, நல்லா நினப்பு வச்சுக்கணும். அப்போ இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுல எல்லாமே நம்ம உடல்ல உள்ள உறுப்புகளுடைய ஆர்கான், அது எண்டோக்ரின் சிஸ்டத்துடைய கனெக்டட் பாயிண்ட் இதுக்குள்ள வந்துடும். இது ஃபுல்லா பேக் சைடு. இப்போ இதுல பேக் சைடில் வந்து பாக்குறப்ப என்னன்னு பார்த்தோம்னா பேக்ல என்ன இருக்கு, முதுகுல எலும்புகள் தான். அப்ப ஸ்பைனல் கார்டுக்கு இங்கே கொடுத்தாலும் இங்கேயும் ஸ்பைனல் கார்டு கொடுக்கணும். இந்த சென்டர்ல வருது இல்ல, பேக்ல சென்டர்ல வர என்ன வருது, ஸ்பைனல் கார்டு வந்துருது. அதனால இந்த பகுதியும் ஸ்பைனல் கார்டை நல்லா கொடுக்கணும். அப்ப கொடுக்கும்போது ஸ்பைனல் கார்டுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெங்தன் கிடைக்கும், சீரான ரத்த ஓட்டம் போகும், ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய நர்வ் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி பிளட் வெசல்ஸ் எல்லாம் சீரான ரத்த ஓட்டமும் உடல்ல எல்லா பகுதிகளும் போறதுக்கு உதவும். நரம்பு மண்டலமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலமும் ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா நர்வ் சிஸ்டமும் மஸ்குலர் சிஸ்டமும் சேர்ந்து செயல்படும். அப்போ இந்த மூணு தான் முக்கியம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ். இது மூணும் ஒரே நேரத்தில் சேர்ந்து நல்லா இயங்க வைக்கிறது தான் நம்ம ஸ்பைனல் கார்டில் உள்ள அழுத்தமும் இந்த பகுதியில் கொடுக்கக்கூடிய அழுத்தமும். இதான் உடல்ல பேக் சைடு. இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கவனிக்கிறோமோ அது மாதிரி இந்த பகுதி கவனிக்கணும். அப்புறம் பேக் சைடில் வரும்போது என்ன ஆகுது, இதுல இருந்து வரும்போது சென்டர்ல லாஸ்ட்ல முடிகிறப்ப கிட்னி கனெக்டட் பாயிண்ட் இங்கே வந்துடும். அப்போ எல்லா நரம்புகளுக்கு தொடர்புடைய நர்வு கனெக்டன் ஃபுல்லாக இதில் வந்துடும். ஏன்னா ஹார்ட்டுக்கு போகக்கூடிய நரம்பு, லங்ஸுக்கு போகக்கூடிய நர்வு இதெல்லாம் வரும். அப்போ இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுக்க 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 அந்த நரம்பு மண்டலங்கள் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். உள்பகுதியில் கொடுக்கும்போது ஆர்கான் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், உதவும். இதை வச்சுக்கணும். அப்போ நம்ம சொல்லி கொடுத்துருக்கிறது வந்து இதுலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பைனல் கார்டு, இந்த பக்கம் கை, இதில் கால், இந்த பக்கம் லிம் கிளான். ஆக டோட்டலாக இந்த பகுதி ஃபுல்லாக கொடுக்கறதுனால தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, வாஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. இது மூணும் நல்லா ஃபங்க்ஷன் ஆனாதான் ஆர்கான் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா ஆர்கானுக்கு வந்து ரத்தத்தை எடுத்து சொல்லக்கூடியது பிளட் வெசல், ஆர்கானை ஸ்டிமுலேட் பண்ண வைக்கிறது நரம்பு மண்டலம், இதுக்கு சப்போர்ட்டா இருக்க தசை மண்டலம். இது மூணும் செயல்படும் போது இந்த எல்லா ஆர்கானும் எண்டோகிரின் கிளாண்டும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம உடல்ல ஒரு செயல்பாடுகளை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். பிரெயின் தான் எல்லா இடங்களுக்கும் தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும். அப்ப ரத்த குழாய்கள் மூலமா ரத்த ஓட்டம் போகும். நாளமில்லா சுரப்பிகள்னு எதுக்காக வச்சிருக்கான்? நாளம் அது பாதை கிடையாது. ஒரு குடத்துல தண்ணி அஞ்சு ஊத்துனோம்னா அது எங்க வேணாலும் போகலாம், இந்த ரூம்பு ஃபுல்லா போயிடும். இப்ப பைப்பு வழியா வர்ற தண்ணி பாத்ரூமுக்கு வரும், இது வரும். அது மாதிரி இந்த நாளமில்லா சுரப்பி, ஒரு சுரப்பி நீர் அது சுரந்தோடனே அந்த சுரப்பி நீர் ரத்த ஓட்டத்துக்கு உடல்ல எல்லா பகுதியிலும் போகும். பிட்யூட்டரி சுரப்பி ஒரு சுரப்பியை சுரக்குது அப்படின்னா அந்த சுரப்பி எல்லா போய் அந்த உடலுடைய இயக்கங்களை சீராக ஆக்குவதற்கு அது மோர் இம்பார்ட்டன்ட். அதுதான் நாளமில்லா சுரப்பி 7. அப்ப நாளமுள்ள சுரப்பி அப்படிங்கிறது பாதை வழியா போறது. அப்ப கணையம் மட்டும்தான் வந்து நாளமுள்ள சுரப்பி, நாளம் இல்லாமையும் செயல்படக்கூடியது கணையம். ஏன்னா அது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு இன்சுலினு நேரடியாக வந்து ஏதாவது சிறுகுடலுக்கு எடுத்து செல்லுது. அப்ப சிறுகுடல்ல தான் வந்து ரத்தத்திலுடைய உணவுப் பொருள் இருக்கக்கூடிய சர்க்கரை சத்துக்களை இதை பேலன்ஸ் பண்ணி அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு நேரடியாக வந்து அது இன்சுலின் வந்து கணையம் வழியாக போகுது. அதே நேரத்தில் நாளம் இல்லாமல் அது சுரக்கக்கூடிய இன்சுலின் உடல்ல எல்லா பகுதியிலும் போய் ரத்தத்தில் இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்து ரெண்டு செயலை செய்யுது. அதுக்கு ஒண்டி தான் நாளம் உள்ள சுரப்பி, இல்லாத சுரப்பி அப்படின்னா பேங்க்ரியாஸ் மட்டும்தான். பாக்கியெல்லாம் நாளம் இல்லாத சுரப்பி. அதை நல்லா நம்ம தெரிஞ்சு வச்சோம். அதனால எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம கொடுக்கும்போது அது வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு வேலைகள் இருக்கு. இப்ப பிட்யூட்டரி சுரப்பி சொல்லியிருக்கோம், குரோத் ஹார்மோன், உடல் வளர்ச்சி ஏற்படுதான் பிட்யூட்டரி சுரப்பி குரோத் ஹார்மோனை சுரக்கணும். அது சுரக்கணும் அப்படின்னா உடல் குள்ளத்தன்மையாக இருக்கும். இப்போ மாடர்ன் மெடிசன் போனால் அது குரோத்துக்கு வேண்டிய மெடிசனை சாப்பிட்டுட்டு கொடுக்கணும். ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கண்ட்ரோல் பண்ணலாம். இன்சுலின் சுரந்தாதான். அது சுரக்கிறது யாரு? பேங்க்ரியாஸ். அது இன்சுலின் சுரந்தாதான் இயற்கையா ரத்தத்துல சர்க்கரை அளவு கண்ட்ரோல் ஆகும். அது சரியா சுரக்கல, சுரக்கிறது பத்தலை அப்படின்னா நம்ம போய் என்ன பண்ணோம், இன்சுலின் டேப்லெட் எடுக்கிறோம், இன்சுலின் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம். அதை இயற்கை செயற்கையா வந்து நம்ம கட்டுப்படுத்துறோம். அப்ப இயற்கையாக வந்து நம்ம உடல்ல எல்லா கெமிக்கலும் ப்ராசஸ் ஆகுது. சோடியம், பொட்டாசியம், கால்சியம், அயன், அதே மாதிரி வைட்டமின், இதெல்லாம் அதெல்லாம் தான் உடல் வளர்ச்சிக்கும் வளர்சிதை மாற்றம் ஏற்படுத்துவதற்கு நமக்கு துணையா இருக்கிறது அந்த நாளமில்லா சுரப்பிகள். அதனால காலுடைய பொசிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருக்கிறது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் இங்கேருந்து ஆரம்பிக்கும். இந்த நடுவிரல்ல இருந்து அப்படியே வச்சுக்கணும், மத்திய நரம்பு மண்டலம் அப்படியே கொடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த பகுதியில் வரும்போது கொடுக்கணும். இதை கடந்து செல்லும் போது எந்தெந்த உறுப்புகள் போகுது, அதே மாதிரி சோலார் பிளக்ஸ் பாயிண்ட்டு, அதே மாதிரி kidney point, large intestine, small intestine, இதெல்லாம் அப்படியே கடந்து போகும். அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியுது என்னன்னா தெரிஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட் லொக்கேஷன், எந்தெந்த உறுப்புடைய பாயிண்ட் எந்தெந்த இடத்துல கரெக்டா இருக்கு. அதுக்கப்புறம் டயக்னோசிஸ் அப்படிங்கிறது 4 மெத்தட் இருக்கு. இதுல வந்து வலிகளை வைத்து வந்து நோய்க்குரிய அறிமுறை, கலர் டயக்னோசிஸ் சிஸ்டம், அதுக்கு தான் காலை நல்லா கழுவிட்டு சொல்லி எட்டி இருந்து பார்த்தோம்னா ஒருத்தர் மூஞ்ச பார்க்கும்போது கருப்பா புள்ளி இருந்துச்சு வச்சுக்க, அது மட்டும் நமக்கு தெரியும். அதே மாதிரி சில இடங்கள்ல திட்டு திட்டா இருந்துச்சுன்னா அது எந்த இடத்துல இருக்கு. இப்போ தைராய்டு பாயிண்ட்ல திட்டு திட்டா இருக்குன்னு வச்சுங்க, தைராய்டுல சரியா வந்து டூ not proper function ஆகல. அப்ப தைராய்டு ஹார்மோன் எதுக்கு நம்ம உடல் வளர்ச்சிக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்க்கணும். தைராய்டுல குறைபாடுகள் இருந்துச்சுன்னா தைராய்டு நரம்பு மண்டல செயல்பாட்டுக்கு தைராய்டு தேவை, தசை மண்டல இயக்கத்துக்கு தைராய்டு தேவை, பிரெயின் நல்லா இருக்கணும் அப்படின்னா தைராய்டு தேவை, அதுக்கப்புறம் என்ன லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும் தைராய்டு தேவை. இதெல்லாம் உடலுடைய இயக்கத்துக்கு வளர்சிதை மாற்றத்துக்கு தைராய்டு ஹார்மோன் தேவை. அது சரியா ஃபங்க்ஷனால பாதிக்கப்படும் போது நிறைய பாதிப்புகள் வரும்.
நிறைய பேருக்கு மெமரி பவர் லாஸாக இருக்கும். அதே மாதிரி தூக்கம் சரியாக வராது, மென்டல் டிசார்டர், பல்வேறு உடல் சார்ந்த பாதிப்புகள் இருக்குன்னா தைராய்டு அதை சரி பண்ணணும் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்னி பாயிண்ட், இதெல்லாம் பார்க்கணும். இப்போ சிறுநீரகத்தில் கல் இருக்குன்னா நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது அந்த வலியை தெரியும். இது மாதிரி எந்த உறுப்புல பிளாக்காக இருக்கா, கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஒரு கருப்பாகவும் இருக்காது, புளுவாகவும் இருக்காது, அது மாதிரி தெரியும். சில பேர் கையில் அழுத்தும் போது மேடு மேடுகளாக இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த உறுப்பு எந்த உறுப்பு கனெக்டட் இருக்கோ அது சரியாக டூ not proper function இல்லை, அதை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால அதோட இயக்கம் சீராகும் போது இயற்கையாக வந்து மாறுபடும். இப்போ சில பேர் காலில் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், சில பேருக்கு ப்ளூவாகிடும். அது வந்து ப்ளூ ஆகும்போது ஆக்சிஜன் கிடையாது. ஆக்சிஜன் பற்றாக்குறையாக இருக்கும்போது காலில் டக்குன்னு வந்து ப்ளூ கலரில் வந்துடும். இப்போ ஆக்சிஜன் வந்து நார்மலாக வரும்போது அது கலரு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். அதனால தான் கால் பகுதியில் நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய்களை குணப்படுத்தவும் பயன்படுத்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இது வந்து டிசீஸ் இருக்கிறவங்க பண்ணிக்கலாம், இல்லாதவங்க பண்ணலாம். டிசீஸ் உள்ளவங்க ப்ராப்பராக ஒரு கோர்ஸாக பண்ணும்போது அது நார்மலாக வந்து நோய்களை குணப்படுத்த உதவும். Foot reflexology treatment and training centre, Chennai Anna Nagar. பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் 9444641062. நன்றி, வணக்கம்.